ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வெண்டி விதை பதிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதை வந்து வெண்டி விதை பதிக்கலாம் போகையில் மோட்ரு கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. அந்த மோட்ரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வாங்க பார்க்கலாம். மோட்ரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உள்ளே உட்காந்துருக்காங்க மோட்ருக்குள்ள. என்ன பண்ணுறீங்க? என்ன கரண்ட் இல்லையா? உள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலையா? கரண்ட் இல்லையா சுத்தமாக? சரி, லைட்டில் போட்டிருக்கீங்களா உள்ள?
அதே பீஸ் கம்பியெல்லாம் வந்து போகுது. ம்.
கரண்ட் அங்கே மெயினில் கரண்ட் போயிருச்சோ?
டிரான்ஸ்ஃபர்ஸில் போயிருக்கோம்.
சரி, மணி 2-3 மணி ஆக போகுது. விதை பதிக்க வேணாமா?
ம்.
4 மணி 4:30லாம் கரண்ட் போயிடும். இன்றைக்கி தான் இங்கே வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், குருவி அழகாக பறந்துக்கிட்டு தெரியுது பாருங்க, குட்டி குட்டியாக. கிணத்துல தண்ணி நிறையா இருக்குது. குருவி. கரண்டு சுத்தமாக வரலையா, என்ன பண்ணுறது? ஈபிக்காரங்க வந்து அவங்கள வர சொல்லி அவங்க வந்து பீஸ் போட்டு அப்புறம் கரண்டு வந்து நாங்கள் விதை பதிக்க. 4 மணிக்கெல்லாம் கரண்டு போயிடும். எப்போ அவங்க வர்றாங்களோ தெரியலை. விதைய வேறு ஊற வச்சுருக்கோம். புடலை விதைங்கிறனால ஊற வச்சு தானே போட்டணும். அதனால 2 நாளாக ஊற வச்சு இதே விதை பதிக்கலாம்னு கொண்டு வந்தேன். இன்றைக்கி அப்படி போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேறு என்னங்க பண்ணுறது? கரண்டு வரந்த வட்டிக்கு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதே, செம்ம உட்காந்துருக்க வேண்டியதே. மாடும் கட்டியாச்சு, தண்ணிக்கு விட்டாச்சு மாட்டை. நான் கரண்டு வரந்தொட்டிக்கு செம்ம உட்காந்துருக்க வேண்டியது. வேறு வேலை இல்லை. பாரும் போட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், 4 பாக்கெட் விதை வாங்கி ஊற வச்சு அதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். விதை பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா ஊறிடுச்சு விதை. பத்தியா? இது எப்படியே வச்சோம்னா அழுகி போயிடும். ஒரே இதாக தண்ணிக்கிட்டே வச்சுருந்தோம்னா. சரி, கரண்டு வந்தால் இன்றைக்கி பதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து கரண்ட் இருந்துச்சு. இப்போ மதியத்துலேருந்து 1 மணிலேருந்து கரண்ட் இல்லை. என்ன பண்ணுறது? நம்ம நேரம் சரியில்லை போங்க. இங்கே பாரு போட்டு இருக்குது. மழை பெஞ்சிச்சுன்னா அந்த மழை தண்ணி கிடக்கையிலே நம்ம விதை பதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அந்த மழையும் இங்கே பாருங்கள், அந்த மேகமும் அப்படியே போயிடுச்சு மழை பெய்யாமல். மழை வேணும் வேணும்னு வரம் கேட்குறவங்களுக்கெல்லாம் மழை பெய்ய மாட்டேங்குது. வேணாம்னு சொல்கிறவங்களுக்கு மழை அதிகமாக பெய்யுது. நம்ம என்னதான் சொல்கிறது?
மழை வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி மோட்ரு கரண்டு வந்தாலும் வரலாட்டியும் விதையை பதிச்சுட்ருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் என்னென்னா இப்படி போயிடுச்சு, விதையும் பதிக்க முடியலை, மழையும் பெய்யலை, கரண்டும் இல்லை. எப்படின்னு வருங்க. வாங்க, நான் கரண்டு வரந்தோட்டியே நண்டு தோடு பார்ப்போம். ஏன்னா மழை பெஞ்சிருச்சுனாலும் கரண்டு வந்தாலும் தண்ணி வந்தோடனே நண்டு அதிகமாக வந்துடும். நம்மளுக்கு நிறைய இங்கே தோடு இருக்குது. இருந்தாலும் நண்டு இருக்கிற இடத்துல பார்த்து வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் நண்டு தோடு. அதில் நண்டுனா நடந்த கால் தடம் அதெல்லாம் தெரியுது பாருங்க. இந்த இடத்துல பார்த்து பிடிச்சோம்னா தண்ணி வரையில பிடிக்கணும், பிடிச்சோம்னா நண்டு இருக்கும்.
தண்டு.
இதுலேயும் பாருங்கள், இங்கே பாருங்க, கால் தடம் தெரியுதா? உள்ளே இருக்கும் நண்டு. நம்ம வந்து தண்ணி பாய்ச்சினோன்னே அதுக்கு தண்ணியில் உள்ளே போனோன்னே வெளில வந்துடுங்க, நண்டு ஊற வெளியே வந்துடும்.
நண்டு எடி மை.
உண்மையில் இங்கே பாருங்க, எத்தனை தோடு இருக்குதுன்னு பாருங்க, எம்புட்டு தோடு இருக்குன்னு பாருங்க. இது பூராமே நண்டு பிடிக்கலாம்.
டி.
மழை பெஞ்சிருச்சுன்னா இதை விட அதிகமாக எல்லா நண்டும் வந்துடும் வெளியே. எப்படி பார்த்தாலும் 1 கிலோ நண்டு 2 கிலோ நண்டுக்கு மேலே பிடிச்சிடலாம்.
தடு.
ஏ வயக்காட்டு நண்டுங்கிறது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சளிக்கு நல்லது.
தள்ளி தடு தடு.
அது ரசம் வச்சு சாப்பிடுவாங்க, குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும் எல்லாமே.
கொம்பு தச்ச.
நான் அதே இன்றைக்கி நண்டு பிடிச்சிருவோம், விதை பதிச்சுட்டு நண்டெல்லாம் பிடிச்சிட்டு போவோம் அப்படின்னு தான் எனக்கு கரண்டு வரல, மழையும் பெய்யலை, எப்படின்னு வருங்க.
ரெண்டு கலை.
இன்னைக்கு ஆசைப்பட்டது நிறைவேறலை. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போயிட்டு வரேன், பாய்.